நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. ஹே, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அற்புதமானவர்களே, இன்று ஒரு முக்கியமான ஒரு பதிவு இது. ஏன்னா இந்த பாட்டே, இந்த ரெண்டு வரி ஒரு சாதாரண ஒரு இரவு ஒரு ஒரு இரவு எடுத்திருந்த, அதாவது ஒரு பிச்சை எடுத்திருந்த ஒரு மனிதரை ஒரு பெரிய தொழில் அதிபரை ஆக்கி இன்னைக்கு வந்து திரு MGR அவர்களை போலவே அவர் இன்னைக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறாரு. ஆனால் ஒரு சாதாரண மனிதர் இல்லைங்க, ஒரு மாற்றுத்திறனாளி. ஒரு இளம் பிள்ளை வாதத்தில் பாதிக்கப்பட்டு, போலியோ அட்டாக்கில் பாதிக்கப்பட்டு சிறு வயதிலேயே தாய் தந்தையை இழந்து, அதுக்கப்புறம் செங்கல்பட்டில் அவர் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்து பிச்சை எடுத்துருக்கிற போது ஒரு எதேச்சியாக ஒரு படம் பார்க்குறாரு. என்னென்ன அந்த படத்தில் பார்க்குறாரு. பார்க்கும்போது இந்த பாட்டை பார்க்குறாரு. இந்த பாட்டை பார்த்த உடனே அப்படியே அவருடைய நிலை என்ன, நம்ம பிச்சை எடுக்கக்கூடாது, விரைவில் நாமளும் வந்து ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி அந்த பாட்டு அவரை மாற்றிருக்கு. இந்த ரெண்டு வரி, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜான்னு ஒரு அந்த நாலு வரி அவர் என்ன பண்ணிருக்கு, ரொம்ப மாற்றிருக்கு. உள்ளுக்குள்ளே அவரை வந்து வேலை செஞ்சுருக்குது. அவரை நான் சந்தித்தேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் பேராசிரியர் பன்னீர்செல்வம்னு ஈரோட்டில் இப்போ தான் சமீபத்தில் நம்ம இந்த யூடியூப் மூலம் தான் பழக்கமானார். அவர் சென்னைக்கு வந்திருந்தார். அவரோட நானும் என்னுடைய தம்பி சண்முகப்பிரியன்னு ஒருத்தரும், அவரும் ஒரு இயக்குனராக வருவார், ஒரு ஆட் ஃபிலிம் பண்ணுறவர். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அவருடைய க சண்முகப்பிரியன் காரில் வந்து அண்ணா நகருக்கு போகிறோம். அப்போ அந்த பன்னீர்செல்வம் ஐயா சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆளை சந்திக்க போகிறீங்க வாங்கன்னு. அவர் சந்திக்க போகிறாரு. அவர் ட்ராப் பண்ண போனோம். போனால் உள்ளே போனாங்க, சந்திக்கிறோம். அந்த அண்ணா நகரில் பெரிய பெரிய தொழிலதிபர்கள் இருக்கிற அந்த பகுதியில் அவர் ஒரு பெரிய வீடு பாருங்கள். பார்த்தா உள்ளே நுழையிறோம். உள்ளே நுழைஞ்சு பார்த்தா அவங்க மனைவி அம்மாவை பார்த்தோம். அதாவது அவர் பார்க்கும்போது அவர் சின்ன ஒரு கால் விழுந்துட்டு இருக்கிறார். ஏற்கனவே ஒரு க கால் இதுவாக இருந்தது இல்லையா, விழுந்துட்டு இருக்கிறாரு. கட்டு போட்டு உட்காந்துட்டு இருந்தார். அப்படியே என்னை அறிமுகப்படுத்தினாருங்க. பேசினா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அப்போ தான் பாருங்கள், திரு MGR க்கும் அவருக்கும் அதிகமாக பழக்கமே இல்லைங்க. ஒரே ஒரு முறை அவர் வந்து ஏர்போர்ட்டில் வந்து பிச்சை எடுக்கிற காலத்தில் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, உலகம் சுற்றும் வாலிபம் படத்துக்காக அவர் ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காரு திரு MGR அவர்கள். அந்த சமயத்தில் ஒரு போலீஸ்காரர் ஒருத்தர் தூக்கிட்டு கொண்டு போய் க காமிச்சிருக்கிறார் கிட்ட MGR கிட்ட. அப்போ இவர் வந்து எனக்கு ஒரு மூணு சக்கர ஒரு இது வேணும், எனக்கு வந்து வண்டி வேணும்னு கேட்டிருக்காரு. நான் ஷூட்டிங் முடிச்சு வந்த உடனே என்னை பாருன்னு சொல்லியிருக்கிறார் திரு MGR அவர்கள். அப்போ ஒரு எலுமிச்சை பழம் கையில் கொடுத்துருக்கிறார். அவ்வளோதான் அவருடைய தொடர்பு, அவ்வளோதான். ஆனால் அவர் சொல்கிறாரு, அந்த பாட்டை கேட்டு கேட்டே அவர் அதில் ஒரு அந்த அந்த லைனை குறிப்பிட்டார். உண்டு உண்டு என்று நம்பிக்கால எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து அப்படின்னு அந்த அந்த நாலு வரி. அவர் பாருங்க, கால்கள் இல்லாத அவருக்கு உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு, நீ உண்டு உண்டுன்னு காலை எடு. பாருங்க, கால்களே இல்லாத அவருக்கு அது எவ்வளோ ஒரு ஊக்கியை கொடுத்துருக்கு பாருங்க. கால்கள் இல்லாத அவருக்கு உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு, அதுக்கப்புறம் ஒரு தன்னம்பிக்கை உள்ளுக்குள்ள வந்திருக்குது. இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. பாருங்க, பூமியே உன்னை நீ பூமிக்கு நீ வேணும். நான் ஏற்கனவே கூட திரை சேவனத்தை சொல்லியிருப்பேன் இந்த இந்த வார்த்தைக்கு. அதாவது எப்படி மரமானது, ஒரு மரம் அது என்ன செய்யுது, கரியமில வாயுவை எடுத்துக்குது, பிராண வாயுவை ஆக்சிஜனை வெளியே விடுது. நாம் என்ன பண்ணுறோம், கரியமில வாயுவை வெளியே விடுறோம், ஆக்சிஜனை உள்ளே எடுத்துக்கிறோம். நல்லா கவனிங்க, நமக்கு ஆக்சிஜன் மாதிரி மரத்துக்கு கரியமில வாயு தான் ஆக்சிஜன். அது எங்கேருந்து வருது? நாம விடுறது அது அதுக்கு போகுது, அது விடுறது நமக்கு வருது. அப்போ மரத்தால் நாம் வாழ்கிற மாதிரி நம்மாலேயும் மரம் வாழுது. அது மாதிரி தான் அந்த பூமியும். இந்த பூமி பிரபஞ்சம் நமக்கு எப்படி உற்பத்தி பண்ணியிருக்குதோ அது மாதிரி அதுக்கு நாம தேவை. ஒரு தாய்க்கு பிள்ளை, பிள்ளை தாய் வழியாக வந்தால் கூட எப்படி வந்து ஒரு தாய் முக்கியமோ பிள்ளைக்கு, அதே போல் பிள்ளையும் தாய்க்கு முக்கியம். அது மாதிரி அந்த இடத்துல அவர் சொல்கிறாரு. அதாவது அவர் அவரை பற்றி நிறைய நீங்கள் பார்த்தா உள்ள ஏகப்பட்ட ஷீல்ட்ஸு பார்த்தீங்கன்னா, அம்மா பேர் ஜெயமேரி, அவங்க மதுரையில் இருந்திருக்கிறாங்க. அப்பா பேர் அற்புதம். அவர் சென்னை துறைமுகத்தில் தான் வேலை கிடச்சிருக்கு. அவர் இடையில பாருங்கள், போலியோ அட்டாக்கும்போது ஒரு அண்ணன் ஒரு அண்ணி ஒரு அண்ணனும் ஒரு சகோதரி மட்டும் தான் இருக்கிறாங்க அவங்களுக்கு. கடைசியில் அவங்க என்ன பண்ணுறாங்க, வேளாங்கண்ணி கோயிலே வந்து அம்மா வந்து பிரார்த்தனைலாம் பண்ணி அந்த ரெண்டு கால்களையும் கடல் மணல்குள்ளே விட்டுக்கிட்டு வேண்டி பிரார்த்தனை பண்ணி என் பையனுக்கு கால் வந்துரும்னு நம்பிக்கையோடவே இருந்திருக்கிறாங்க. கடைசியில் ஒரு மஞ்சக்காமால் அட்டாக்கில் அங்கேயே இறந்துட்டுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்து செங்கல்பட்டில் விட்டுருக்கிறாங்க. செங்கல்பட்டு விட்ட உடனே இவர் பாருங்கள், அங்கே பதினோரு வயசில் அப்பா இறந்துடுறாரு. அப்பா இறந்த உடனே எங்கே போகிறான்னு தெரியல. பார்த்தா ரயில்வே ஸ்டேஷனில் வந்து அந்த சென்னை டவுன்லேயே அந்த சாரி செங்கல்பட்டு அந்த டவுனில் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு லாட்டரி டிக்கெட்லாம் விற்கிறாரு. அதுக்கெல்லாம் பெரிய வருமானம் இல்லை. அப்போ லாட்டரி டிக்கெட் வாங்காதவங்க கூட பிச்சை கொடுக்குற மாதிரி பணம் ஒரு காசு ரெண்டு காசு கொடுக்குறாங்க. அப்படியே நாளடைவில் என்ன பண்ணுறாரு, இதை விட பிச்சை எடுக்கிறது பரவாயில்லன்னு சொல்லிட்டு என்ன பிச்சை எடுக்கிறாரு. பிச்சை எடுத்தவர் அப்படியே என்ன பண்ணுறாரு, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் கணபதி தேட்டர், அந்த தேட்டர் தான் படம் பார்க்க போகிறாரு. அப்போ தான் அந்த என்னென்ன படம் பார்க்குறாரு அந்த ஒரு பாட்டு இவர் தூண்டி விட்டுடுச்சு. தூண்டி விட்ட உடனே பாருங்கள், அங்கிருந்து அவர் ட்ரெயின் எடுக்கும்போது அங்கே ரெண்டு பேர் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறவங்க, நீ இப்படி இருந்தால் உனக்கு அதிகமாக வருமானம் வராதுன்னு ஏர்போர்ட்டுக்கு வாங்குறாங்க. அங்கே ஏர்போர்ட்டுக்கு வரும்போது தான் திரு MGR, திரு ஜெயலலிதா, திரு சிவாஜி கணேசன் அதெல்லாம் நிறைய சொன்னார், நிறைய அனுபவம் சொன்னார். சிவாஜி சாரெல்லாம் அஞ்சு அஞ்சு ரூபா கொடுத்துட்டு போவாராம். அது மட்டும் இல்லை, மதுன்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்க, மலையாள நடிகர், அவரெல்லாம் வந்து பத்து ரூபா கொடுப்பாராம், பழங்களெல்லாம் கொடுப்பாராம். அதே போல் ஜெயலலிதா ஒரு ரூபா கொடுப்பாங்களாம். அது மாதிரி அந்த கதையெல்லாம் சொன்னாங்க. எல்லாம் சொல்லிட்டு பிறகு பார்த்தா அங்கே தான் அவருடைய திருப்பம் பாருங்கள், ஏர்போர்ட்டில் அங்கே தான் அவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஏர்போர்ட்டில் இருக்கிற பணியாளர்கள்லாம் கூட இவருக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. அங்கே தான் சிம்சனுடைய சேர்மனாக இருந்தவர் திரு சிவசைலம் அவர், அப்புறம் இந்த கில்ட் ஆஃப் சர்வீஸ் நிர்மலா கோக்கரன் சொல்லி அந்த மாதிரி ஃபோட்டோலாம் வச்சுருந்தார். நன்றி சொன்னார். கோத்தாரி இவங்கெல்லாம் நிறைய பழக்கமாக, குன்றக்குடி அடிகள்லாம் பழக்கமாக இருக்கிறாங்க. அப்போ தான் அந்த Nirmala Gokaran guild of service அவங்க மூலமாக பழ சந்திக்க வேண்டிய ஏற்படுது. அந்த அந்த அம்மா மூலமாக அந்த சர்வீஸ்லேயே போய், அந்த கில்ட் ஆஃப் சர்வீஸ்லேயே போய் தையல் கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் சிம்சன் சிவசைலம் ஐயா மூலமாக மதுரையில் அவருடைய ஃபேக்ட்ரிக்கு ஒரு ஒரு பொறுப்பாளர் நியமிக்கிறாரு. அங்கிருந்து வந்து தனியாக வந்து அம்பத்தூரில் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு பேங்க்கில் வந்து ஒரு கடன் வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல எண்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன் சொன்னது. அங்கே அப்போ வந்து என்ன பண்ணுறாரு, பேங்க்கில் கடன் வாங்கி ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறார், தொழில் ஆரம்பிக்கிறாரு. அப்படியே நாளடைவில் பன்முகமாக விரிந்து விரிந்து இன்றைக்கி வந்து ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகிட்டார். பெங்களூரில் ஒரு பிபிஓவுக்கு அவர் ஒரு பார்ட்னராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இவருடைய தொழிற்சாலைகள் வந்து இந்த டிராக்டருக்கு இந்த பேட்டரிஸ் எல்லாம் பாருங்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்கள், அதுக்கெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணுற, அதுக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன கருவிகள் கொடுக்குற ஒரு ஃபேக்ட்ரி நடத்துகிறாரு. பார்த்தா இன்றைக்கி ஒரு மகள் இருக்கிறாங்க, மரியான்னு. அந்த அம்மா அந்த அம்மா சந்தித்தேன் நான். அப்போ தான் அவர் சொன்னார், திரு MGR உடைய பாடல் எந்த அளவுக்கு கொண்டு வந்து, அது மட்டும் இல்லைங்க, அவர் MGR மாதிரியே அவர் என்ன செய்கிறாரு, MGR மாதிரியே எல்லாருக்கும் இலவச சேலை, இலவச அரிசி, இலவச திருமணம், அது மட்டும் இல்லை அந்த தொழிற்சாலை பக்கத்தில் இருக்கிற ஒரு சமுதாய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு இலவச ஆராய்ச்சி கூடம், அது மட்டும் இல்லை நிறைய விஷயங்களுக்கெல்லாம் இவர் வந்து இன்னும் வந்து ஊக்கியாக இருந்து செயல்பட்டு ஒரு முதியோர் இல்லங்களுக்கு உதவி செய்கிறது, ஒரு குழந்தை அனாதை இல்லங்களுக்கு உதவி செய்கிறது, இதெல்லாம் நிறைய சமூக சேவை பண்ணிகிட்டே இருக்காரு. அவரிட அந்த பேசுன அந்த ஒன்றரை ஒன்றரை மணி நேரத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, சொல்லுவாங்கல்ல பொதுவாக, ராமரை விட ராமனுடைய நாமத்துக்கு பெரிய மகிமை உண்டு. அதே மாதிரி ராமரை விட ராமருடைய பானத்துக்கு அந்த அம்புக்கு வந்து பெரிய மகிமை உண்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், திரு MGR ஐ விட MGR நாமத்தை விட MGR பாட்டுக்கு எவ்வளோ பெரிய மரியாதை பாருங்கள். அவர் வந்து பார்த்தது ஒரே ஒரு முறை தான் பார்த்துருக்கிறாரு. ஆனால் அவர் அவருடைய ஷீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக MGR உடைய விருதுகள் தான் அதிகமாக வாங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே அவர் சிறந்த குடிமகன் விருது பெற்றிருக்கிறார் நீலம் சஞ்சீவ் ரெட்டி ஐயா கிட்ட ஜனாதிபதியாக இருக்கிற போது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ஆந்திராவில் வெள்ளம் புயல் வந்திருக்கும் போது அதுக்கெல்லாம் போய் நிவாரணம் பண்ணும்போது இவரு போய் ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். அதெல்லாம் கேட்ட உடனே எனக்கு அதிர்ந்து போயிட்டேன். அப்போ இது எங்கேருந்து இது வந்தது அப்படின்னு சொல்லும்போது திரு MGR உடைய ஒரு பாடல் வந்து இவ்வளோ ஓ இவ்வளோ தூரம் ஊக்கி இருக்குதுன்னு சொன்னால், அதைத்தான் நான் வந்து நான் என்னுடைய பதிவுகளோட நீங்கள் பார்க்கும்போது பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, நான் எல்லாத்துலேயுமே ஒரு MGR உடைய பாடலை முன்னால் வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நான் அந்த பதிவையே தொடங்குவேன். என்ன காரணம்னா, ஒரு மாத்திரை மாதிரிங்க, ஒரு ஒரு ஊக்கி மாத்திரை மாதிரி MGR உடைய பாடல்கள் அந்த காலத்தில் அப்படித்தான் அது அமைஞ்சது. நான் தான் சொன்னேன் ஏற்கனவே. அதை பாருங்கள், அதை போலவே அவர்கிட்ட நான் பேசும்போது ஒரு அற்புதமான விஷயத்தை நான் ஷேர் பண்ணேன். அது நான் இது ஒரு ஒரு பல வருஷத்துக்கு முன்னாலேயே ஒரு பல ஒரு பல வருஷத்துக்கு முன்னாலே இதை பதிவு பண்ண நினச்சேன், முடியல. அன்றைக்கி அவர்கிட்ட பேசும்போது எனக்கு எதேச்சியாக வந்து விழுந்தது. அப்போ நான் சொன்னேன், MGR ஐ பற்றி நிறைய விஷயங்கள் பேசினேன், பெரியாரை பற்றி இவங்கெல்லாம் பற்றிலாம் பேசினேன். அப்போ பேசும்போது திரு MGR உடைய ஒரு விஷயத்தை பற்றி சினிமாவுக்கு வந்து மட்டும் இல்லை, அவர் சினிமா சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் எப்படி உண்மையாக இருந்திருக்கிறாரு, எப்படி உதவியாக இருந்திருக்கிறாருன்னு ஒரு நிகழ்ச்சியை சொன்னேன். அதில் தான் திரு சிங்கீதம் சீனிவாசராவ், அவருடைய அற்புதமான ஒரு இயக்குனர், அவர் ராஜபார்வை, மைக்கேல் மதன காமராஜன், அபூர்வ சகோதரர்கள், மகளிர் மட்டும், நிறைய பிரமாதமான இயக்குனர். திரு கமலஹாசனுடைய நிறைய படங்களுக்கு அவர் தான் வந்து இயக்குனர் வந்திருக்கிறாரு. அவர் தெலுங்குலையும் படம் பண்ணியிருக்கிறாரு. அதே போல் அவருடைய முதல் படம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் திக்கற்ற பார்வதினு திரு ராஜாஜி அவருடைய கதை. அந்த கதையை தான் அவர் வந்து திரு லட்சுமி இப்போ கூட இருக்கிறாங்க அந்த அம்மா, அந்த அவங்க தான் கதாநாயகி. தன்னுடைய சொந்த படைப்பில், சொந்த தயாரிப்பில், சொந்த டைரக்ஷனில் வந்து முதல்ல அந்த அவர் படம் எடுக்கிறாரு. அந்த படம் பேர் திக்கற்ற பார்வதி. ராஜாஜி அவருடைய கதையுடைய பேரும் அதே தான். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, தருமபுரியில் தான் அது அவருடைய ராஜாஜியுடைய பிறந்த ஊரில் தான் அது எடுக்கிறாரு. அந்த படம் எடுக்கிற போது கிட்டத்தட்ட நான் படித்தது வந்து தொண்ணூறில் படித்தேன். இதை எனக்கு சரியாக நினைவில்லை, இது சின்ன சின்ன தவறுகள் வரலாம். ஆனால் நான் நினைக்கிறேன் அவர் சொல்லும்போது தொண்ணூறாயிரம் நான் நினைக்கிறேன், தொண்ணூறாயிரம் நினைக்கிறேன் அப்போ அவருடைய செலவுகள், அந்த படத்துக்கு செலவு. அப்போ வந்து அவர் அவர் சொல்கிறாரு, சிங்கீதம் சீனிவாசா பேட்டி கொடுத்தார், தொண்ணூறில் படித்தேன் நான், அது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து ராஜாஜியினுடைய அந்த நாவல் எடுத்துக்கிட்டு நான் அங்கேயே அவருடைய இது அந்த அந்த ஊர்லேயே போய் நான் படப்பிடிப்பு நடத்தினேன். பண்ணும்போது எனக்கு படம் முடிக்க முடியல. என்னுடைய மனைவியுடைய நகைகளெல்லாம் அடகு வச்சு எல்லாத்தையும் முன்னால் வச்சு எல்லாத்தையும் அதை முதலீடாக வச்சு தான் அந்த படம் எடுத்தேன். அந்த படம் எடுத்து வெளியிடும்போது அந்த படம் ஓடலை. படம் ஓடலைன்னு உடனே வீதிக்கு வந்துட்டேன். ரொம்ப கடினமான சூழ்நிலை, என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த சமயத்தில் சில பேர் சொன்னாங்க, அப்போ MGR சிஎம் ஆகிட்டார், அப்போ திரு MGR நீங்கள் பார்க்கலாம்னு சொல்லும்போது எனக்கு பார்க்குறதுக்கு எனக்கு வழி இல்லை. அப்போ எதேச்சியாக ஒரு பொது மேடையில் திரு MGR அவர் சினிமா மேடை நினைக்கிறேன், சினிமா சம்மந்தப்பட்ட விழான்னு நினைக்கிறேன். இதில் சின்ன சின்ன தவறுகள் வரலாம், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆனால் அந்த நிகழ் அந்த அவர் படித்த நிகழ்வு அந்த அந்த நிகழ்வு மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அவர் சொல்கிறாரு, ஆனந்த விடலாம் கொடுத்துருந்தார் அந்த பேட்டியை. அப்போ சொல்கிறாரு, நான் வந்து ஒரு மேடையில் தான் சந்திக்கிறேன், சந்தித்து நானே அறிவுப்படுத்திக்கிட்டு நான் இந்த மாதிரி சிங்கீதம் சீனிவாசராவ் இந்த படம் எடுத்தேன், திக்கற்ற பார்வதின்னு ராஜாஜினுடைய அற்புதமான ஒரு கதை அது, அதனால் இதுக்கு ஏதாவது எனக்கு உதவி செய்ய முடியுமா, நான் அப்படி இழந்துட்டேன்னு சொன்னேங்க. இவ்வளவு தான். பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்குள்ளவே திரு சிங்கீதம் சீனிவாசராவுடைய இல்லத்தை தேடி திரு தமிழ்நாடு அரசருடைய செய்தி தொடர்பு சேர்ந்தவங்கெல்லாம் வந்துட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு அதிகாரி வந்தால் சொன்னார் அவர். வந்தவங்க என்ன பண்ணாங்க, நேராக உள்ளே போய், நீங்கள் தானே சிங்கீதம் சீனிவாசராவ், நீங்கள் என்னென்ன செலவு பண்ணீங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவர் சொன்னதெல்லாம் அவர் பண்ண செலவுகளை எல்லாத்தையும் எழுதிக்கிறாங்க. எழுதிக்கிட்டு பாருங்கள், சில தினங்களுக்குள்ளே மறுபடியும் வராங்க. வந்துட்டு அப்போது தொண்ணூறு ஆயிரம் செலவு பண்ணிருக்காரு இல்லையா, அப்போது இந்த திக்கற்ற பார்வதியை சென்னை தமிழ்நாடு அரசாங்கமே அந்த படத்தை எடுத்துக்குது, அவங்க எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, சிறந்த கதை அல்லவா ராஜாஜி எழுதின கதை, அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு லட்ச ரூபாய் நினைக்கிறேன், அந்த ஒரு லட்ச ரூபாய் செக்கை கொடுத்துட்டு போகிறாங்க. போனதா செய்தி எனக்கு நான் நான் படிச்சிருக்கேன். சின்ன சின்ன தவறுகளுக்கு தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு அதை சொன்ன அவர்கிட்ட சொல்ல பகிர்ந்துக்கிட்டேன். யார்கிட்ட, நம்ம அந்தோணி சாமி இருக்கார் பாருங்க, இப்போ நான் பேசி சொல்லிட்டு இருந்தேன், அவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். அப்போ அந்த அந்த பத்தாயிரம் ரூபாய் அதிகமாக அந்த செக்கை கொடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க. அதாவது கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சு திக்கற்ற பார்வதின்னு. ரொம்ப ரிலீஃப் ஆகிடுறாரு சிங்கீதம் சீனிவாசராவ் ஐயா. பாருங்க, இது கிடைச்ச உடனே மறுநாளே கோட்டைக்கு போகிறாரு திரு சிஎம் சந்திக்கிறதுக்கு, MGR சந்திக்கிறதுக்கு. அங்கே போய் சொல்கிறாங்க, பிஏ கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து சிங்கீதம் சீனிவாசராவ் இது மாதிரி வந்துட்டு போனாங்க, போன விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. சொன்ன உடனே என்ன விஷயமா நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இல்லைங்க, நாங்கள் இது மாதிரி கொடுத்துட்டு போனாங்க, அவர் நான் MGR பார்க்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, போய் சொல்கிறாங்க. சொன்ன உடனே MGR கேட்குறாரு, அவர் அவர் வந்திருக்காரா ரைட் சைடு, அவருக்கு என்ன வேறு விஷயமும் என்ன கேளுங்க, கேட்டுன்னு சொல்லிட்டு சொல்லி திருப்பி திருப்பி அனுப்புகிறாரு. வந்தவர் உள்ளே போய் கேட்டு வந்தார் பாருங்க அவருடைய பிஏ. அவர் சொல்கிறாரு, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது விஷயம் பேசணுமா, இல்லை இதுதான் பேசணுமா? இல்லை சார், நான் நன்றி சொல்கிறதுக்கு தான் வந்தேன். அவர் சொன்னாராம் பிஏ, சிஎம் சொல்லிட்டாரு, வேறு ஏதாவது உதவி இல்லை வேறு விஷயமா இருந்ததுன்னா உள்ளே அனுப்பு, நன்றி சொல்கிறதா இருந்தால் திருப்பி அனுப்பு அப்படின்னு அவர் சொன்னதா அப்படியே ஒரு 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 கண்ணீர் மல்கிற அளவுக்கு அந்த பேட்டியை நான் படித்தேன். அதாவது அவரோட உள்ள உருகி என்னால் அது நினைவு கொண்டு வர முடியல. நான் அது நேட்டில் படித்தது. அதுக்கப்புறம் சார்புடைய விஷயங்களை ஏதாவது படிக்கலாம்னு பார்த்தா படிக்க வந்து எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் எனக்கு அது நல்ல ஞாபகம் இருக்குது. அது சிங்கீதம் சீனிவாசராவ் ஐயா அவர் சொல்கிறார் பாருங்கள், ஒரு மேடையில் சொன்ன திரு MGR கிட்ட, அதை நான் அவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன், அந்தோணி ஐயா கிட்ட. அப்போ அப்போ பேசும்போது தான் சொன்னேன், திரு MGR அவர்கள் நேரடியாக உதவுறாரு, மறைமுகமாக உதவுறாரு, பாடல்கள் உதவுது, அவருடைய செய்திகள் உதவுது, அவரை பற்றி பேசும்போதெல்லாம் நமக்கு என்ன உதவுது, என்ன மனிதன் அவன். அதனால தான் சொல்லுவேன் அடிக்கடி, அவருடைய பாடல்கள் எல்லாமே ஊக்கிகள் தான். பாருங்களேன், மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் கலந்து விடு, இருக்கின்ற வரையில் வாழ்ந்து விடு, இரண்டினில் ஒன்று பார்த்து விடு. பாருங்க, வாழ்க்கையுடைய ஊக்கிய ஒரு அந்தோணி ஐயா என்ன மாதிரி அந்த ஒரு வார்த்தையில் பண்ணிக்கிட்டாரு. அதை தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். நான் நிறைய தன்னம்பிக்கை பேசும்போது தான் சொல்லுவேன், எல்லாருடைய உடம்புக்குள்ளேயும் ஒரு இறைச்சி துண்டு இருக்குது. அந்த இறைச்சி துண்டு நல்லதாக இருந்ததுன்னா நம்ம எல்லாருமே நல்லவங்களாயிடுவோம். அந்த இறைச்சி துண்டு கெட்டதாக இருந்ததுன்னா நம்ம எல்லாருமே கெட்டவாயிடுவோம். அந்த இறைச்சி துண்டு நல்லதையே நினச்சி போனால் நல்லதே நடக்கும். அந்த இறைச்சி துண்டு கெட்டதை நினச்சின்னா கெட்டதே நடக்கும். அந்த இறைச்சி துண்டு பேர் என்ன தெரியுமா? இருதயம் சொல்லுவாங்க. என்னன்னா நம்முடைய இருதயத்தில் அதை போலவே என்ன சொல்லுவாங்க, மனிதர்கள் எல்லோருமே ஒரு மனக்குயவர்கள்வாங்க. மனக்குயவர்கள் அப்படின்னா என்ன? எப்படி வந்து ஒரு குயவர் மண்ணை எடுத்து பிசைஞ்சு பிசைஞ்சு ஒரு உருவாக்குறாரோ, நம்ம மனதின் மூலமாக வருகின்ற எண்ணங்கள், அதான் எண்ணங்கள் தான் மனசு. அந்த எண்ணங்களை பிசைந்து பிசைந்து தான் நாம் வந்து உருவாக்கம் பண்ண முடியும். அதற்கு எடுத்துக்காட்டாக இருந்தவர் இப்போ இருக்கிறவர் இதோ அந்தோணி ஐயா அவர்கள். அதே போலவே திரு சிங்கீதம் சீனிவாசன் இறந்துட்டார். நான் இது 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 குறித்து வந்து நான் எப்போ பேச நினச்ச முடியல. ஆனால் அவர்கிட்ட பேசும்போது அந்த ஞாபகம் எனக்கு வந்தது. திரு MGR அவர்கள் பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு மா மேருவா மா இமயமலையா எப்படி வாழ்ந்திருக்கிறார் பாருங்க. ஒரு மனிதனுடைய அவருடைய எல்லாமே போயிடுச்சு, அவர் சொத்தெல்லாம் போயிடுச்சு. ஒரு பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து அதை திருப்பி கொடுத்து கவர்மெண்ட்டே எடுத்துக்கிட்டுன்னு சொல்லி அவர் ஆதரித்து திருப்பி வந்தவரை வேற விஷயம் தான் அனுப்புங்க, நன்றி சொல்கிறதா திருப்பி அனுப்புங்கன்னு சொன்னார். அந்த நன்றிக்குரிய இவங்க எல்லாரையும் வணங்கி திரு MGR உடைய புகழ் மேலும் ஓங்கணும், அந்த பண்பு நமக்கும் வரணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இதை இதை பா இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை எல்லாம் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.
அன்புள்ள மிக்கவர்களே, இந்த தமிழ் தீக்கு நான் வந்து ஒரு அறம் சார்ந்த, ஒரு நெறி சார்ந்த, ஒரு உண்மையும் சத்தியமும் சார்ந்த விஷயங்களை தான் நான் வந்து இதில் பதிவிடணும்னு நினைக்கிறேன். இந்த சமூகத்தினுடைய மேன்மைக்காகவும் நல்லவர்களுடைய மேன்மைக்காகவும் திரு MGR அவர்களும் அவரை அவரை அவருடைய சுற்றி இருக்கிற மாதிரி அவரை போன்றவர்களை மட்டுமே நாம் அதிகமாக முன்னி முன்னு முன்னிறுத்தி, திரு மகாத்மா காந்தி இவங்களை போன்றவர்களாம் முன்னிறுத்தி நாம் நல்ல விஷயங்களை சமூகத்துக்கு பரப்புன்றதுக்காக தான் இந்த தமிழ் தீ பாடுபட்டிருக்குது. அந்த வகையில் உண்மையான ஆன்மீகவாதிகள் சொல்லுவாங்க, அவங்க இறைவன்கிட்ட கூட நம்ம கேட்கக்கூடாது, அது கேட்குறதுங்கிறது அது ஒரு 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 அது சரியானது கிடையாது. ஆனாலும் நானும் நான் எவ்வளோ சமாளித்து பார்த்தேன். சில சமயங்களில் இயலாமையால் நாம் வந்து இந்த ஒரு டிமாண்ட் வைக்கிறேன். உங்களுக்கு அன்பு இருந்து, உங்களுக்கு அந்த வசதி இருந்து, உங்களுக்கு மனதுக்குள்ளே அந்த எழுச்சி வருமானால் நிச்சயமாக நீங்கள் உதவணும்னு சொல்லி இந்த உதவியை நாங்கள் ஒரு நல்ல ஒரு அன்பாக ஏற்றுக்கிறோம்னு சொல்லி இதை இந்த விஷயத்தை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன்.